நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க நலமுடன். உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் இந்த தமிழ் புத்தாண்டு மூலமாக கிடைக்கட்டும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டின் சிறப்பு அம்சங்கள். தமிழ் புத்தாண்டு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசி நேயர்களுமே நம்மளுடைய வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கான வழிபாடு, ஒவ்வொரு ராசிக்கான சிறப்பு அம்சங்களை தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டில் ஒரு சிறப்பான விஷயங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு குதூகலமான சூழ்நிலையை உருவாக்கும். தமிழர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். தமிழ் புத்தாண்டு அன்று உறுதியாக உங்களுடைய அருகில் இருக்கும் அம்மன் வழிபாடு அல்லது சிவன் வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாடு சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த வழிபாடுகளை நீங்கள் பின்பற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. கடன் பிரச்சனை, மீளாத கடன் பிரச்சனை, போ போராட்டமான பிரச்சனைகள், எதிரிகளால் சூழ்ச்சிகள் அப்படி இருக்கிறவங்க பன்னெண்டு ராசி நேயர்களுமே இதை பின்பற்றலாம். ஸோ அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க மறக்காமல் நம்மளுடைய முருகன் வழிபாடை பின்பற்றுங்க. கடன் சுமை, தீராத வியாதி, அதிகமான பிரச்சனை இருக்கிறவங்க தமிழ் புத்தாண்டு அன்று மறக்காமல் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கும் முருகன் வழிபாடை நீங்கள் பின்பற்றீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் சுமைகள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல் சிறப்பான வருடமாக, ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது உள்ள கிரக நிலைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த வருட கிரகங்கள் மற்றும் மாத கிரகங்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டு நம்ம வந்து உங்களுக்கு குறிப்பிடுகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மேச ராசிக்குள் சூரிய பகவான் உள்ளே நுழையும் மாதமே நம்ம சித்திரை மாதமாக எடுத்துக்கிறோம். சித்திரை மாதம்தான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு என்பதையும் இங்கு அழுத்தம் திருத்தமாக உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். ஏன்னா சூரியன் மேஷ ராசியில் தான் உச்சம் பெறுவார். ஸோ மேஷ ராசியில் சூரிய பகவானும், ரிஷப ராசியில் ஆரம்பத்தில் குரு பகவானும், அதற்கு பிறகு மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல் குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள போயிடுவார். கடக ராசியில் செவ்வாய், அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கேது பகவான் கன்னியிலும், அதுக்கடுத்து சிம்மத்துக்கும் பயிற்சியாகிறார். அதே போல் ராகு பகவான் தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுது ராகு பகவான் மீன ராசியிலும், அதுக்கு பிறகு கும்ப ராசியில் ராகு பகவான் பயிற்சி ஆவார். தற்போதுதான் சனி பகவான் உள்ளே மீன ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறார். இரண்டரை வருட காலம் மீன ராசியில் தான் சனி பகவான் பயணம் செய்வார் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கடுத்தபடியாக புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுது சுக்கிர பகவான் மீன ராசியிலும் புதன் பகவான் மீன ராசியிலும் அமர்ந்திருப்பார்கள். சந்திர பகவான் இரண்டரை நாள் ஒரு முறை என்ன பண்ணுவார்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடப்பார். இது பொதுவான விஷயங்கள். ஸோ இப்போ இந்த நிலைகளில் கிரகமைப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு மிக பயனுள்ள விஷயங்களை மிக துல்லியமாக கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு பலன் கூற நான் காத்திருக்கிறேன். ஸோ வீடியோ முழுமையாக பார்க்கும்போது அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குற அன்பார்ந்த நம்மளுடைய நேயர்களுக்கு இன்னும் ஒரு கருத்து வைக்கிறேன். என்னென்னா ஸோ என்னென்னா நீங்கள் மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய மேலான அன்பான கருத்துக்களை பதிவிடுங்க. ஸோ நீங்கள் பதிவிடு பதிவிட தான் உங்களுக்கு மேலும் மேலும் ஜாதக ரீதியான விஷயங்களை நம்ம துல்லியமாக கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பு இருக்கும்பொழுது உங்களுடைய அன் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. மேலும் மேலும் jothidam சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிக அதிகமான நபர்கள் புரிதலுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன். தனுசு ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு முதல் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, தனுசு ராசிக்காரங்க தன்னுடைய முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அது எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். பல நபர்களுக்கு பாடம் எப்பொழுதும் சொல்லிக் கொடுத்து தன்னுடைய தியாகத்தின் மூலமாக ஆசிரியராக ஒரு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் தற்போது ஏழாம் இடத்துக்கு செல்வது மூலமாக எல்லா விதத்திலும் ஏற்றமே, முன்னேற்றமே, மகிழ்ச்சியான சூழ்நிலைகளே நடக்கப் போகிறது என்பது கோச்சார கிரகங்கள் ரீதியாக அறிகின்ற உண்மை. பல முயற்சிகளில் போராடி போராடி போதுண்டா வாழ்க்கை போதுமடா சாமிங்கிற எண்ணத்தை மனதுக்குள் கிரகங்கள் கடந்த ஒரு ஒன்றை வருட காலமாக உங்களுக்கு கொடுத்தது உண்மை. அந்த போராட்டத்துக்கு இனிமேல் ஒரு வெற்றியை கொடுக்கும் என்பதும் உண்மை. அதான் உண்மை. ஏன்னா தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்த சனி நான்காம் இடத்துக்கு செல்கிறார். ஆறாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்தனால தான் உங்களுக்கு உங்களுடைய திறமையை நீங்களே பரிசோதிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு கிரகங்கள் கொடுத்தது.
உங்களுடைய உண்மையான செயல்பாடு, உண்மையான தன்மைகளை புரிந்து கொள்ளாமல் உங்களை அதிகமான நபர்கள் காயப்படுத்தினாங்க. உங்களை விட வயது குறைந்தவர்கள், உங்களை விட திறமை குறைந்தவர்கள் கூட உங்களை தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக தாக்கி கஷ்டப்படுத்தி மிக அழுத்தத்தை கொடுத்த காலம் இனிமே கிடையாது. இந்த ஒரு வருடத்துக்கு அந்த பிரச்சனை உங்களுக்கு உறுதியாக கிடையாது. தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படலாம். தைரியத்துடன் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பை சனி பகவான் கொடுக்க போறார். இது எப்படி கொடுக்காருன்னா, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய பத்தாம் பார்வை மூலமாக உங்களை பார்க்கிறார். அவர் பார்வை குரு பார்வை. உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு ஏழாம் இடம் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வை மூலமாக உங்களை பார்ப்பது மூலமாக புதிய தொழிலில் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிரகங்கள் அற்புதமாக அள்ளி வழங்குகின்றன. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல விதமான முன்னேற்றம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் இனிமே உங்களுக்கு உதவுவார்கள். இவ்வளவு நாளாக தனிக்காட்டு ராஜாவா தத்தளித்து போராடி கப்பலில் நீந்த முடியாமல் கடலுக்குள் குதி குதித்து அதிலும் நீ நீந்தக்கூடிய தன்மை, அதாவது கப்பலில் போக முடியாமல் கடலில் குதித்து போராடி மறுபடியும் நீங்கள் கப்பலில் சிங்கமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். வார்த்தைகளை சில வார்த்தைகள் தவறாக வந்துச்சு, எது நினச்சிக்கிறாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் தத்தளிச்சிங்க, போராடினீங்க. அந்த போராட்டம் இனிமே முடிவுக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான அமைப்பை கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பாக கொடுக்கின்றன. சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத செயல்பாடுகள் மூலமாக ஏற்றமான சூழ்நிலைகள், அதிர்ஷ்டமான சூழ்நிலைகள்லாம் கதவை தட்டும். அப்படி வாங்க தனுசு ராசிகளே, இதை செய்யுங்க, உங்களுக்கு ஏற்றம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஏற்றத்தை பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? புதிய கடன் முயற்சிகளை மட்டும் ஈடுபட வேண்டாம். புதியதாக கடன் வாங்க வேண்டாம். அப்படி கடன் வாங்குவதாக இருந்தால் உங்களுடைய வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணுவதற்காக மட்டுமே கடன் வாங்குங்க. பழைய வீடை வாங்க, அதை புதுப்பிங்க. ஓகேவா? புதிய வீடு வாங்க வேண்டாம். இதுதான் முக்கியமான விஷயம். வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அதனால் ஏற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. சில நபர்களுக்கு குடும்பத்தில் ரொம்ப ஒரு குதூகூலமான சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் உண்டு. கல்யாணம் முடியலைன்னு சொல்லி காத்திருக்கும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியத்தை அப்படியே பர்ஃபெக்டாக கொடுக்க போகுது. மூன்றாம் இடம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் கும்பராசி. கும்பராசியை உங்களுடைய ராசியின் அதிபதி ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்ப்பதனால் உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதரருக்கு திருமணம் முடிவதற்கான வாய்ப்பு உண்டு. அல்லது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் முடிவதற்கான வாய்ப்புலாம் சூழ்நிலைகள் உண்டு. அப்போ உங்கள் குடும்பத்தில் கட்டாயம் என்னது, உங்களுக்கு உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகமாக கிடைப்பதற்கான ஒரு ஏற்றமான சூழ்நிலை உண்டு.
ஏற்கனவே திருமணம் முடித்து திருமண வாழ்க்கையில் போராட்டம், கஷ்டம், கவலை, திருமணமே முடிச்ச ஏண்டா முடிச்சோன்னு ஒரு மன வருத்தத்துடன் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பம் ஒற்றுமையாவதற்கான சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய வாய்ப்புலாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. டைவர்ஸ் போயிடுச்சுங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, எல்லாம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் கணவர் இழந்துட்டேன், மனைவி இழந்துட்டேன்னு சொல்லி ஒரு சூழ்நிலைகளில் தனியாக தவிச்சு தத்தளிச்சு கொண்டு இருக்கின்றேன் என்ற வருத்தத்துடன் யாரேனும் தனுசு ராசி அன்பர்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கேற்ற இரண்டாவது திருமண வாழ்க்கை இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் ஏற்பட போகுது. மே மாதம்க்கு அப்புறம் இரண்டாவது திருமண வாழ்க்கைக்காக காத்திருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. இந்த காலகட்டங்களில் இந்த குரு பயிற்சி காலகட்டம் மற்றும் ராகுகேது கா ராகுபேதி ராகுகேது பயிற்சி காலகட்டங்களில் இந்த புத்தாண்டு முதல் நீங்கள் என்ன வழிபாடு செய்தால் ஏமாற்றம் இல்லாத வெற்றிகரமான சூழ்நிலைகள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நீங்கள் அடைய முடியும் என்று கூற வேண்டுமென்றால், உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் வழிபாடை மனதார பின்பற்றுங்கள். முருகப்பெருமான் வழிபாடை பின்பற்றுங்கள். நல்ல மாற்றம், நல்ல விதமான முன்னேற்றங்களை நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் புத்தாண்டு முதல் புத்துணர்ச்சியுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நம்மளுடைய அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.